லூக்கா 24:29 வாசிங்க.
அவர்கள் அவரை நோக்கி, நீர் எங்களுடனே தங்கியிரும், சாயங்காலம் ஆயிற்று, பொழுதும் போயிற்று என்று அவரை வரிந்து கேட்டுக்கொண்டார்கள்.
நீர் எங்களுடனே தங்கியிரும். இயேசு என்ன பண்ணி கேட்டாங்க? வருந்தி கூப்பிட்டாங்க. எங்க வீட்டுல வாங்கய்யா, எங்க வீட்டுல தங்கிருங்கய்யா, எங்களோடு சாப்பிடுங்கய்யா என்று கேட்டார். இயேசு அவர்களுடைய அழைப்பை கேட்டு அவளோடு கூட போய் தங்கினார். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், இதோ வாசப்படி அண்டை நின்று நான் கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவன் வீட்டுக்குள் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன். கதவை திறந்துட்டீங்களா? நான் உன் வீட்டுக்குள்ள வரட்டுமா, உன் உள்ளத்துக்குள்ள வரட்டுமா, உன் வாழ்க்கையில வரட்டுமான்னு கதவை தட்டுறார். கதவுல பெரிய தாழ்பால் தொங்குது. இன்னைக்காவது கொஞ்சம் கதவை திறந்து விடு. இயேசு கதவை தட்டுகிறார். உங்க கதவை தாங்க தட்டுறாரு. இன்னைக்காவது உங்க கதவை திறந்து கொடுங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.